போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் புவிமுன் திகழ்தரும் உலகலாம் தன்பால் மறுவு சச்சித்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையா மதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியர் ஆகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் உதகையாதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஆகியோர், ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆகியோர், கைலை குருமணி தமிழ்நெறி வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகர் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமடவீரர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓம் ஓவை உள்வாங்கி ஓசையை மடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகு நிரடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகிறோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் பதினாலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை, பதினான்காம் தேய்பிறை நாளை காலை ஐந்து மணி வரை, கேட்டை விண்மீன் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை, மாத சிவனரவு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது திருக்குறள். தலையின் இழிந்த மயிரனையேர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. குளிரும் மதிசூடி கொன்றை சடைதாழ மிளிரும் மரவோடு வெண்ணூல் திகழ்மார்பில் தளிரும் திருமேனி தையல் பாகமாய் நளிரும் வயல் சூழ்ந்த நல்ல நகராரே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. அரும்பார்ந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் கரும்பார் மொழிக்கண்ணியராடும் துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே.
நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. சந்திரனொடு சூரியர் தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்த பின் ஐந்தலை அரவின் பணி கொண்டு அருள் மைந்தர் போல் மணிநாகேச்சரவரே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமி, காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன். முதலாம் திருமுறை. பக்கம் வாழைவாய்கனியோடு பலவின் தேன் கொக்கின் கோட்டு பைங்கனி தூங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டு ஓரணல் ஏந்தும் நக்கன் மேய நன்னகர் போலும் நமராங்கால். சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூணமியின் தோன்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் நாற்பத்தி நாலு. ஒன்றிய பாச இருள் துறந்திடுதற்கு உபாயம் ஐம்புலன் ஒடுக்கிடுதல் ஒன்று அளது இலையின்றிது செய்வோன் அவை வேண்டி அனைத்து முன் விடாது வைத்துறுதல் என்றும் எவ்விடத்தும் எனை முதல் உயிர்கள் எவற்றையும் கொலை செய்யேன் வெருட்டேன் என்று சொல் விரதியொருவன் ஆடொருங்கை இடையினோர் படைகொளும் இயல்பே. பதிற்றுப்பத்தந்தாதி. வாரி எனக் கருணை மிகு வள்ளலாய்க் குறள் நெறியே வளர நாளும் தேறியுணர் கொலை மறுத்தல் நூலாலே கீழதாம் புறச்சமயக் கொலை மீதல்லி பூரியர்தம் நெறிமாற்றி அறம் சாரும் மேன்மை நெறிவகுத்த புனிதன் எங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தான் மலரைக் கருது நெஞ்சே என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலையந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமகோம்.
நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் பொம்மநாயக்கம்பாளையம் செல்வகுமார் பெரியநாயகி பேரன் சூரிய பவித்ராவினுடைய மகன் திருப்பூர் புகழ், கணிப்பொறித்துறை ஜெயபாண்டியின் தோழி லாவண்யா, கௌசல்யா பிரபு, இலக்கியவியல் பிரவீணாவின் அண்ணன் சதீஷ், மோனிசாவின் அண்ணன் மணி, நித்யாஸ்ரீ, கிரிஜாதேவி, வணிகவியல் ரஞ்சிதாவின் சகோதரி மகாலட்சுமி, கணிதத்துறை அகிலாவின் அம்மா ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழவும், மணநாள் காணும் இலக்கியவியல் நந்தினியின் தோழி சுகன்யா பிரகாஷ் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரை முனிவர் வாழ்க, மரகத வல்லியோடும் வாமளி புலிவர் போற்றும் வெட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் கோயில், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், மார்கழி சிறப்பு வழிபாடுகள், திருமறை முற்றுதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.